ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. நாம் மார்க்கு புஸ்தகத்தின் சுவிசேஷத்தை நிறைவேற்றிவிட்டு நிறைவு செய்து இந்த நாளிலே மத்தேயு புஸ்தகத்திலே நாம் துவங்க இருக்கிறோம். மத்தேயு புஸ்தகத்திலே முதலாம் அதிகாரத்திலே ஒன்று முதல் பதினெட்டாம் வசனம் வரையிலும் கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய வம்ச வரலாறை குறித்து சொல்லப்படுகிறது. இந்த வரல் இந்த வம்ச வரலாறு மத்தேயு வந்து ஆபிரகாம் துவங்கி இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பின் வரைக்குமான வரலாற்றை சொல்கிறார். இதே வம்ச வரலாறை லூக்கா புஸ்தகத்தில் மூன்றாம் அதிகாரத்தில் இருபத்தி மூணாம் வசனத்திலிருந்து முப்பத்தி எட்டாம் வசனம் வரை தருகிறார். அவர் இயேசுவின் வம்ச வரலாற்றை தொடங்கி கீழாகச் சென்று ஆதாம் வரை முடிக்கிறார். ஆனால் மத்தேயுவோ ஆபிரகாமில் தொடங்கி இயேசுனுடைய வம்ச வரலாற்றை நிறைவு செய்கிறார். லூக்கா இதை நேர்மாறாக தலைகீழாக கொண்டு வருகிறார். ஆகவே மத்தேயு, லூக்கா இவர்கள் இருவரிலும் சில வித்தியாசங்கள், சில வேறுபாடுகள் இருக்கின்றன. மத்தேயு யூதன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை யூதர்கள் மேசியா என்று ஏற்றுக்கொள்ளாததினாலே அவர்களுக்கு மேசியா என்று காட்டுவதற்கான நோக்கத்திற்காக யூதர்களுக்காக எழுதப்பட்ட புஸ்தகம் மத்தேயு. லூக்கா யூதன் அல்ல. கிறிஸ்து யூதர்களுக்கு மட்டுமல்ல, புறஜாதியினருக்கும் இரட்சகர். இதன் காரணமாகவே அவருடைய வம்ச வரலாற்றை ஆபிரகாமுக்கும் முன்பாக ஆதாம் வரை கொண்டு சென்றிருக்கிறார். ஆபிரகாம் யூதன் என்பதனாலே மத்தேயு ஆபிரகாமிலே துவங்கி இயேசு கிறிஸ்துவை நிறைவு செய்கிறார். லூக்கா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யூதர்களுக்கு மட்டுமல்ல புறஜாதியினருக்கும் இரட்சகர் என்றதனாலே அவர் இயேசு கிறிஸ்துவுடைய வம்ச வரலாற்றை தலைகீழாக துவக்க மனிதனான ஆதாம் வரை கொண்டு சொல்கிறார். அடுத்து லூக்கா வந்து யோசேப்பின் குறித்து இயேசுவின் உண்மையான இயற்கையான தகப்பன் அல்ல, பரிசுத்த ஆவியானவரே அவருடைய ஆவியினாலே நிரப்பப்பட்டவர். இதனால் லூக்கா தன்னுடைய புஸ்தகத்திலே யோசேப்பின் வம்ச வரலாற்றை விட்டுவிடுகிறார்.
மரியாளின் வம்ச வரலாற்றை அங்கே தருகிறார். ஆனால் மத்தேயுவோ யோசேப்பு தான் சட்டப்பூர்வமான தகப்பன் என்பதனாலே யோசேப்பின் வம்ச வரலாற்றை தருகிறார். ஆனால் யோசேப்பும் சரி மரியாளும் சரி இருவருமே தாவீதின் வம்சவழியில் வந்தவர்கள். மேலும் மத்தேயு தன்னுடைய வம்ச வழிகளிலே நாலு பெண்களை அவர் குறிப்பிடுகிறார். ஒன்று தாமரின் என்ற பெண் அந்த வம்ச வரலாற்றிலே இடம்பெறுகிறாள். அவளை குறித்து ஆதியாகமம் புஸ்தகம் முப்பத்தெட்டாம் அதிகாரத்திலே முழுமையாக சொல்லப்பட்டுள்ளது. அடுத்து ராகாப் என்ற ஒரு கானானிய பெண், ஒரு வேசி, அவள் மனம் திரும்பினாள். அவள் மனம் திரும்பி இஸ்ரவேலரின் பிரபு சல்மோனை திருமணம் செய்து கொண்டார். இங்கே இந்த வம்ச வரலாற்றை குறிப்பிடுவதன் மூலமாக மனம் திரும்பிய யாவரும் அவர்கள் புறஜாதியினராக இருந்தாலும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை தெய்வமாக ஏற்றுக்கொண்டு மனம் திரும்பினால் அவர்கள் ஏற்றுக்கொள்ளப்படுகிறார்கள் என்பதை, யூதர் அல்லாதவருக்கும் கிறிஸ்துவில் உரிமை உண்டு என்பதை இந்த வசனத்தின் மூலம் அவர் நமக்கு வெளிப்படுத்துகின்றார். அடுத்து மோவாபிய பெண்ணான ரூத்து, அவர் தனது தேவனையும் தனது ஜனங்களையும் விட்டுவிட்டு யூதர்களோடு இணைந்து கர்த்தரை அவள் தெய்வமாக ஏற்றுக்கொண்டார். இது புறஜாதியினரும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டார்கள், ஏற்றுக்கொள்வார்கள். அதற்கான முதல் காரியமாக ரூத்துவை மேற்கோள் காட்டுகிறார். அடுத்து பத்சேபாள், அவள் யூதரா இல்லையா என்பதை வேதத்திலே எங்கும் சொல்லப்படவில்லை. ஆனால் பத்சேபாளுக்கு பிறந்தது சாலோமன். சாலோமனோ தேவனை விட்டு விலகிவிட்டார். அப்படியென்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சாலோமன் வழியிலே பிறந்தாரா என்று நாம் பார்ப்போமானால், பெட்ச பத்சேபாளின் இன்னொரு மகனான நாத்தானின் வழியில்தான் அல்லேலூயா ஸ்தோத்திரம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிறந்தார் என்பதை இந்த வம்ச வரலாறு நமக்கு வெளிப்படுத்துகிறது. ஆகவே இந்த நாளிலே நாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வம்ச வரலாற்றை குறித்து மத்தேயுவும் லூக்காவும் எழுதியிருப்பதிலே இன்றைக்கு அதிலுள்ள வேறுபாடுகளையும் வித்தியாசங்களையும் பார்த்தோம். தொடர்ந்து நாம் மத்தேயு புஸ்தகத்தை தியானித்து வருவோம். தேவன்தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா.
எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நல்ல ஆண்டவரே, கிருபையும் மகா இரக்கமும் இருக்க முடியவரே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வம்ச வரலாற்றை குறித்து மத்தேயும் லூக்காவின் சொன்னது இன்றைக்கு தியானிக்கக்கூடிய தயவுக்காக கிருபைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இதிலிருந்து நீர் வெளிப்படுத்தின கிருபைக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. தொடர்ந்து மத்தேயு புஸ்தகத்தின் மறைபொருள்களை கர்த்தர் விளக்கி தரும்படியாக உம்முடைய சமூகத்தில் மன்றாடி ஜெபிக்கிறோம். துதிகன மகிமை யாவும் உமக்கே செலுத்துகிறோம் நல்ல பிதாவே, ஆமே. அல்லேலூயா. ஸ்தோத்திரம்.